டாக்டர் ராகவா லாரன்ஸ் அவர்களை மயிலாடுதுறைக்கு அன்போடு அழைக்கின்றோம். மனிதநேயர், சமூக சேவகர், மக்கள் நாயகன் டாக்டர் ராகவா லாரன்ஸ் அவர்களை.
மன்ற நண்பர்கள் எல்லாருமே செயின் போட்டு எல்லாருமே கொஞ்சம் தள்ளி உட்கார வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். தயவு செஞ்சு எல்லாருமே கீழே ஸ்டேஜ் விட்டு. அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்சம்
ஒத்துழைப்பு கொடுங்க எல்லாருமே. தலைவர், மன்ற நண்பர்கள் எல்லாருமே கொஞ்சம் செயின் போட்டு ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் தள்ளி நிக்காதீங்க. செயின் போடுங்க, முன்னாடி வாங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி செயின் போடுங்க. ப்ளீஸ் கொஞ்சம் செயின் போட்டு.
பெரிய முயற்சியாக டிராக்டர் வழங்க வருகை தந்திருப்பவர் நமது மனித கடவுள் ராகவா லாரன்ஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தில்லையாடி கிராம பொதுமக்கள் மற்றும் அனைத்து ரசிகர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது கிராமத்திலிருந்து ஒரு ஏழை விவசாயியை தேர்ந்தெடுத்து அவருக்கு அவரின் வாழ்க்கையில்
நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமோ என்னை பார்க்கறதுல 100 மடங்கு உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி. நான் வழியில வரும்போது எல்லாரும் அவ்வளோ அன்பா, வயசானவங்கல இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாரும் அவ்வளோ அன்பா கன்னத்தை பிடிச்செல்லாம் முத்தம் கொடுக்கும்போது எங்க அம்மா தான் ஞாபகத்துக்கு வராங்க எனக்கு. ரொம்ப அந்த அன்புக்கு வந்து நன்றிங்க, வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. எல்லாம் உங்க பாதத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், பாதத்தொட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்க அதிகமா பேச வரல, அப்புறம் உங்ககிட்ட எதுவுமே கேட்க வரல. இந்த அன்பு மட்டும் எனக்கு போதும். எல்லா ஊருக்கும் ஒரு ஒரு டிராக்டர் எடுத்துன்னு போய் கொடுக்குறேன். அது நல்ல சேவை பண்றவங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, யார் விவசாயிங்க நிறைய பேர் டிராக்டர் வாங்குறதுக்காக லோன் வாங்கி அதை கட்ட முடியாம நிறைய பேர் இறந்துருக்காங்க. நான் நியூஸ்ல படிச்சிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு டிராக்டர் கொடுக்கணும்னு ஒரு 10 டிராக்டர் எடுத்துக்கிட்டு சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு ஒரு டிராக்டராக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்த சதீஷ் என்றவர் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். ஸோ இந்த டிராக்டர் இவர் கையில கொடுக்குறேன். இது இவருக்கு மட்டுமே இல்லை, இந்த டிராக்டர் இந்த விவசாயிகள், இங்க இருக்கிற விவசாயிகள், கஷ்டப்படுற விவசாயிகள் யாரெல்லாம் வேணுமோ இந்த டிராக்டரை ஃப்ரீயா எடுத்துட்டு போயிட்டு பயன்படுத்திட்டு மறுபடியும் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமத்துலயும் நல்ல சேவை பண்றவங்கள, நல்ல கஷ்டப்படுற விவசாயிங்க கையில தான் இந்த டிராக்டர் கொடுக்குறோம். யாரெல்லாம் வந்து இதுல நல்லா சேவை பண்ணி நிறைய விவசாயிகளுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சென்னையில கூப்பிட்டு கண்டிப்பா ஒரு பரிசும் அப்புறம் நல்ல ஒரு பாராட்டும் இருக்கு. இந்த ஊரை சேர்ந்த சதீஷ், நீங்க கண்டிப்பா இங்க இருக்கிற யாரு ஏழைகள் வந்து கேட்டாலும் டிராக்டர் ஃப்ரீயா கொடுங்க, சரிங்களா? நீங்களும் நல்லா இருங்க, அவங்களையும் வாழ வைங்க, சரிங்களா? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, என்னுடைய ஒரே ஒரு மந்திரம் தான். என்ன, மாற்றம் போதும் என்ற எண்ணம், தன்னலமற்ற சேவை, சேவையே கடவுள், வாழ்வோம் வாழ வைப்போம், இதுவே எங்கள் தர்மம். எங்கள் வழிகாட்டி KJA, புரியல? கிருஷ்ணா ஜீசஸ் அல்லா. எங்கள் தாரக மந்திரம் சேவையே கடவுள், சேவையே கடவுள், சேவையே கடவுள். அந்த கடவுளை போய் நான், கடவுள்னா ரொம்ப பிடிக்கும். அந்த கடவுளை போய் நேரா பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. யாராலையும் பார்க்க முடியாது. குருமார்கள், பெரியவங்க, கீதை, குரான், பைபிள்லாம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் எங்கேயும் இல்லை, உங்களுக்குள்ள தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப என் கூட கடவுள் இருந்தா அப்ப எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காங்கல்ல. ஸோ அங்க போய் சேவை பண்றது நம்மளால முடியாது. இங்க இருக்கிற மக்களுக்கு சேவை பண்ணா அது கடவுளுக்கு போய் சேரும்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்காக என்னால முடிஞ்ச ஒரு சின்ன சேவை, இதெல்லாம் பயன்படுங்க. இன்னும் இந்த ஊருக்கு வந்து நிறைய நல்ல விஷயம். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல நான் கேள்விப்படுறேன், விதவை பெண்கள் வந்து நிறைய பேர் தையல் மிஷின் கேட்குறீங்க. அது கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு 500 தையல் மிஷினோட எல்லாரும் போற இடத்துல மனு நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதை படிக்கும்போது தையல் மிஷின் கொடுங்க, யாரும் பணம் கேட்கல, எங்களுக்கு தொழிலை கொடுங்க, நாங்க பொழைச்சிக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்க அம்மா கூட தையல் மிஷின் பண்ணி தான், வேலை பண்ணி தான் என்னை காப்பாத்துனாங்க. ஸோ அடுத்தது வந்து தையல் மிஷின் தான். ஸோ உங்க எல்லாரையும் பார்த்ததுல சந்தோஷம். நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி வேண்டிக்கிறேன். உங்க அன்புக்கு நன்றி. அந்த கீ வந்து வாழ்த்துக்கள்.